திரு சுபவீர பாண்டியன் அவர்கள் வந்து நிறைய என்னை கேள்வி பண்ணுவாரு ஜாலியா அண்ணங்கிற உரிமையில. அப்படி ஒரு கேள்வி பண்ணும்போது இந்த பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்த்தது என்னமோ ரஜினிகாந்தை, அவர்களுக்கு கிடைத்தது என்னமோ ரங்கராஜ் பாண்டே அப்படின்னாரு. அவரு அவ்வளவுதான், ரஜினிகாந்த் வருவார் ரஜினிகாந்த் வருவார் நினைச்சிட்டு இருந்தாரு அப்படின்னு. ஆனா அவருக்கு வந்து அப்பா அந்த இது எழுதும் போது ஒண்ணு தெரியல, அவர்கள் பாஜக எதிர்பார்த்தது திரையில் வரக்கூடிய Annamalai, ஆனா அவருக்கு கிடைச்சது தலையில வந்து நிற்கக்கூடிய ஒரு Annamalai. அதை வந்து அண்ணன் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. திரு Annamalai னாலே ஒரு சஸ்பென்ஸ் தானே, சர்ப்ரைஸ் தானே, என்ன பண்ணுவார் என்ன பண்ணுவாரு பூரா பீதியிலே இருக்கிறாங்க. நம்ம சினிமாக்கெல்லாம் சொல்ற மாதிரி வந்து உள்ள லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல கையை போட்டு ஸ்ட்ரைட்டா போயிட்டு அவர் பாட்டு போயிட்டே இருக்கிறாரு. பல பேருடைய முகத்துல இருந்து சில பாவங்களையும் வார்த்தைகள்ல இருந்து சில விஷயங்களையும் கண்டுபிடிச்சிடலாம். ஆனா வந்து அவர் அடுத்தவங்கள்ட்ட இருந்து எல்லாத்தையும் கறக்கிறவர். அந்த மரவக்குறிச்சி பிரச்சாரத்துல சொன்னார் பாருங்க, இதை மாதிரி பல பேர் தலையில கட்டி தொங்க விட்டு பார்த்திருக்கேன் அப்படின்னாரு. அந்த மாதிரி பூரா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அவர்கிட்ட வந்து எதையுமே கறக்க முடியல. நம்ம கூர்ந்து கூர்ந்து பாக்குறோம், ஆனா ஒண்ணும் பிரச்சனை இல்லை, ஆனா சரினா ஆனா சரினா சொன்னாரு. என்ன ஒண்ணுமே கறக்க முடியல, எப்படி அதை கறக்க அப்படின்னா காளமாட்டுல பாலை கறலாம் போல தலைவன் எது தகவலை கறக்க முடியாது போல. நானும் எவ்வளவுதான் நூறு விட்டு பார்த்தா அது வந்து அசராம அப்படின்னு நிப்பா. அப்படி ரொம்ப ஆச்சரியமான விஷயம். வந்து நிறைய இளைஞர்களை வந்து ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையாக Annamalai வந்து தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டார் பாஜக அதிர்ந்ததற்கு இணையாக தமிழகம் அதிர்ந்தது. அதுல வந்து எந்த குழப்பமும் இல்லை. என்னங்க அப்படின்னு ஒரு இது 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 எப்படிங்க இது வந்து சரியா இருக்குமா சரியா இருக்குமான்னு புரியவே இல்லை. ஏதோ நான் போய் மாத்திர மாதிரி என்கிட்ட நூறு துக்கம் கேட்க ஆரம்பிச்சிட்டான். என்னங்க இப்படி ஆகி போச்சு, என்னங்க இப்படி? ஏங்க உனக்கு முன்னாடி நான் உட்கார்ந்து வந்துட்டு இருக்கேன், நீங்க என்ன?